Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். கடும் வெம்மையால் மூடப்பட்ட ஈஃபில் கோபுரம். பிரித்தானியா சுவிஸிலும் கடும் தகிப்பு. கனடாவில் உதைப்பந்தாட்ட தொடர். தமிழீழ மகளிர் அணி வெற்றி. உணவில் விஷ மாத்திரை கலந்து காசா மக்களை கொல்ல இஸ்ரேல் செய்த சதி அம்பலம். மீண்டும் தென்னாப்பிரிக்காவுக்கே செல்ல வேண்டும். எலான் மஸ்குக்கு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை. அமெரிக்காவில் வானிலிருந்து கொட்டிய டாலர் மழை. போட்டி போட்டு அள்ளும் மக்கள். நிலத்தடி அணு நிலையத்தை தீவிரமாக சீரமைக்கும் ஈரான். காசாவில் இஸ்ரேலின் தொடர் தாக்குதலில் 95 பேர் உயிரிழப்பு. சீனாவில் கனமழை. போக்குவரத்து சேவைகள் ஸ்தம்பிதம். காசாவில் 60 நாள் போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புதல். ட்ரம்ப் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் டெட்ராய்டில் பகுதியில் ஹெலிகாப்டர் ஒன்றிலிருந்து ஆயிரக்கணக்கான பணத்தை கீழே பொழிந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. சமீபத்தில் நோயால் பாதிக்கப்பட்டு அகால மரணமான உள்ளூர் கார் கழுவும் உரிமையாளரான தோமஸ் என்பவரின் கடைசி ஆசையை நிறைவேற்றுவதற்காக ஆயிரக்கணக்கான டொலர்களை மக்கள் செறிவாக உள்ள பகுதிகளில் அவரது உறவினர்கள் கொட்டியிருக்கின்றனர். காலமாகிய தோமஸ் தான் உள்ளூர் மக்களிடம் இருந்து தான் சம்பாதித்த பணத்தை தான் இறந்த பின்னர் அவர்களுக்கு திரும்ப செலுத்த வேண்டும் என இறுதி ஆசையாக இந்த கோரிக்கையை வைத்திருந்ததால் இவ்வாறு செய்யப்பட்டது என தெரிய வருகின்றது. குறித்த நபர் மிகவும் இரக்கமுள்ளவர் எனவும் இந்த செயல் அவர் மக்கள் மீது வைத்த அன்பை காட்டுகிறது எனவும் அவரது இழப்பு தம்மை கவலையடைய வைப்பதாகவும் நண்பர்கள் உறவினர்கள் தெரிவித்திருக்கின்றனர். சீனாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக சியான்பெங் நகரில் வெள்ளம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதுடன் 18,000க்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றனர். நீர் மற்றும் மின்சார விநியோகம் தடைப்பட்டதாகவும் பள்ளிகள் மூடப்பட்டதாகவும் பேருந்து சேவைகள் நிறுத்தப்பட்டதாகவும் அரச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காலநிலை மாற்றத்தினாலேயே கனமழை பெய்வதாக சீன வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க தாக்குதலில் சேதமடைந்ததாக கூறப்படும் 3 அணுசக்தி நிலையத்தை பழுதுபார்க்கும் பணியில் ஈரான் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக போர்டோவில் உள்ள நிலத்தடி அணு நிலையத்தை சீரமைக்கும் பணி தீவிரமாக நடந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அணு ஆயுதத்தை ஈரான் தயாரிப்பதாக கூறி அந்த நாடு மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் கடந்த மாதம் 13ஆம் தேதி தாக்குதல் நடத்தியிருந்தது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது குண்டுகள் வீசப்பட்டன. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியிருந்தது. இதற்கிடையே இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதற்கு பதிலடியாக ஈரானும் அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்தியிருந்தது.
இதன் அடிப்படையில் கத்தாரில் உள்ள விமானப்படை தளம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. ஈரானின் போர்டோவில் உள்ள நிலத்தடி அணுசக்தி நிலையம் உள்ள 3 முக்கிய அணு நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இதில் இந்த அணு நிலையங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த கருத்தை மறுத்துள்ள ஈரான் அது பகுதியளவிலேயே சேதமடைந்துள்ளதாகவும் மீண்டும் அதனை சீரமைக்க இலகுவில் முடியும் எனவும் தெரிவித்திருந்தது. மேலும் ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் 2 ஆண்டுகள் பின்னோக்கி சென்றுவிட்டதாகவும் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அமெரிக்க தாக்குதலில் சேதமடைந்த 3 அணுசக்தி நிலையத்தை பழுது பார்க்கும் பணியில் ஈரான் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக போர்டோவில் உள்ள நிலத்தடி அணு நிலையத்தை சீரமைக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகின்றது. இது தொடர்பான செயற்கைக்கோள் படங்கள் வெளியாக இருக்கின்றன. அதில் போர்டோ நிலத்தடி அணு நிலையம் அமைந்துள்ள மலைப்பகுதியில் பல பணியாளர்கள் இருப்பதை காட்டுகின்றது. மேலும் மலை முகட்டுக்கு கீழே பல வாகனங்கள் நிலத்தடி அணு நிலைய வளாகத்துக்கு செல்லும் பாதையில் நிறுத்தப்பட்டிருந்தது. இதன் மூலம் சேதமடைந்த அணு நிலையங்களை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வரும் பணியில் ஈரான் மும்முரமாக இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மத்திய தரை கடலில் ஏற்பட்ட வெப்ப அலை ஐரோப்பாவில் தொடர்ந்தும் நீடிக்கும் நிலையில் இன்று பிரான்சில் பல பிராந்தியங்கள் சிவப்பு எச்சரிக்கையில் கடக்கின்றன. 2000க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. அதேபோல பாரிஸில் உல்லாச பயணிகளை ஈர்க்கும் முக்கிய இடமான ஈஃபில் கோபுரத்தின் மேல் பகுதிகள் நாளை வரை பார்வையாளர்களுக்கு மூடப்பட்டிருக்கின்றன. பாரிஸ் நகரம் நாளை இரவு 10 மணி வரை சிவப்பு எச்சரிக்கையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று இரவு முழுவதும் அனைத்து பொது பூங்காக்கள் மற்றும் தோட்டங்களும் திறந்திருக்கும் என்றும் நகராட்சி அறிவித்திருக்கின்றது. இன்றும் பிரித்தானியா, சுவிஸ் உட்பட பல நாடுகளில் வெப்பம் தீவிரப்பட்ட நிலையில் நாளையும் இதனை ஒத்த வெப்பம் நிலவும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. லண்டன் உட்பட நகரங்களில் வெப்பநிலை 33 பாகை செல்சியஸை கடந்திருக்கின்றது. தற்போதைய வெப்ப அலை மில்லியன் கணக்கான ஐரோப்பிய மக்களை அதிக வெப்ப அழுத்தத்திற்கு ஆளாக்கியுள்ளதாக ஐரோப்பிய வானிலை முன்னறிவிப்பு மையங்கள் அறிவித்திருக்கின்றன. வெப்பநிலை அதிகரித்தால் பல நாடுகளில் காட்டுத்தீ பரவி துருக்கியில் மேற்கு இஸ்மிர் மற்றும் மனிசா மாகாணங்களில் ஏற்பட்ட காட்டுத்தீயால் 50,000 பேர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர். தற்போதைய வெப்ப குவிமாடம் கிழக்கு நோக்கி விரிவடைவதால் ஜெர்மனியில் நாளை வெப்பநிலையில் தணிவு ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. உலகின் பருவநிலை மாற்றம் ஐரோப்பாவை வேகமாக வெப்பமடைய வைக்கும் கண்டமாக மாற்றுவதற்கான கவலைகள் உள்ள நிலையில் உலகின் ஏனைய பகுதிகளை விட ஐரோப்பிய கண்டம் 2 மடங்கு வேகத்தில் வெப்பமடைவதை தற்போதைய நிலைமையும் ஆதாரப்படுத்தி இருக்கின்றது. காசா மீது தொடர்ந்து போர் நடத்தி வரும் இஸ்ரேல் பலஸ்தீன மக்களை கொல்ல உணவில் ஆபத்தான மருந்துகளை கலந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. காசாவில் போர் நடந்து வருவதால் அம்மக்கள் அன்றாட உணவுக்கே அல்லல் படும் நிலையில் ஐநா உள்ளிட்ட உலகளாவிய அமைப்புகள் உணவு, குடிநீர், மருத்துவ உதவிகளை காசாவுக்கு வழங்கி வந்தன. சமீபத்தில் அதையும் இஸ்ரேல் தடுத்து நிறுத்திய நிலையில் மக்களை உணவின்றி பட்டினியால் மரணிக்கும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது.
இந்த நிலையில் சமீபத்தில் அமெரிக்கா அனுப்பிய நிவாரண உதவிகளை காசாவுக்குள் இஸ்ரேல் அனுமதித்திருந்தது. அவ்வாறாக வழங்கப்பட்ட சத்துமாவு உள்ளிட்ட பொருட்களில் சில மாத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதனை ஆய்வு செய்ததில் அவை உடலில் பல பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஆபத்தான மருந்துகள் என கூறப்படுகின்றது. நேரடியாக மக்களை கொன்றதோடு மட்டுமல்லாமல் அவர்களை நோய்களுக்கு உள்ளாக்கவும் இஸ்ரேல் நினைப்பதாக பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். தற்பொழுது காசாவின் அல் பக்கா கடற்கரையோர உணவக பகுதியில் பாலஸ்தீன மக்கள் சிலர் உணவு தேடிச் சென்ற போது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 23 பேர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதேபோல் அதே பகுதியில் நடத்தப்பட்ட குண்டுவீச்சு தாக்குதலில் 30க்கும் மேற்பட்டோர் உணவு தேடி வந்து பரிதாபமாக பலியானதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. கனடா மார்க்கம் நகரில் நடந்த நட்பு ரீதியான 2 கால்பந்து போட்டிகளிலும் தமிழீழ மகளிர் அணி வெற்றி பெற்றிருக்கின்றது. ஃபீஃபா எனப்படும் சர்வதேச கால்பந்து கூட்டமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட நாடுகளின் கால்பந்து சங்கங்கள் அங்கம் வகிக்கின்றன. இதில் உறுப்பினர்களாக இல்லாத அங்கீகரிக்கப்படாத நாடுகளும் நாடற்றவர்கள் சிறுபான்மை இனக்குழுக்களின் அணிகளும் அங்கத்துவம் வகிக்கும் கோனிஃபா எனப்படும் சுயாதீன கால்பந்து கழகங்களின் கூட்டமைப்பில் தமிழீழ ஆண்கள் அணியும் மகளிர் அணியும் இணைந்து போட்டிகளில் பங்கு பெற்று வருகின்றன. இந்த நிலையில் லாவோஸ், வியட்நாம், தாய்லாந்து, மியன்மார் போன்ற நாடுகளிலும் தென்மேற்கு சீனாவிலும் பரந்து வாழும் ஹூமாங் இனக்குழுமத்தினரின் அங்கீகரிக்கப்படாத தேசமான ஹூமாங்கின் மகளிர் கால்பந்து அணிக்கும் தமிழீழ மகளிர் அணிக்கும் இடையிலான நட்பு ரீதியிலான 2 கால்பந்து போட்டிகள் கடந்த சனி ஞாயிறு 2 நாட்களும் கனடா மார்க்கம் நகரில் நடைபெற்றிருக்கின்றது. சனிக்கிழமை நடந்த போட்டியில் தமிழீழ மகளிர் அணி கூமாங் அணியை 2-1 என்ற கோல் கணக்கில் வெற்றி கொண்டிருக்கின்றது. தமிழீழ அணி சார்பில் பிரித்திகா, டிலக்சிகா ஆகியோர் கோல்களை அடித்திருக்கின்றனர். ஞாயிற்றுக்கிழமை ஆட்டத்தில் தமிழீழ மகளிர் அணியினர் கூமாங் அணியினரை 2-0 என்ற கோல் கணக்கில் வெற்றி கொண்டிருக்கின்றனர். இந்த ஆட்டத்தில் தமிழீழ அணிக்காக டிலக்சிகா, கீசா ஆகியோர் கோல்களை அடித்திருக்கின்றனர். தமிழீழ அணிக்காக நோர்வே, சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகளிலிருந்து வந்திருந்த வீராங்கனைகள் கனடா வீராங்கனைகளோடு இணைந்து விளையாடியிருக்கின்றனர். இந்த போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை கனடிய தமிழர் விளையாட்டுத் துறையினர் மேற்கொண்டிருக்கின்றனர். இந்த கடந்த சனிக்கிழமை தமிழீழ மகளிர் அணியினர் கனடிய தமிழ் வானொலியின் நட்சத்திர விழா மேடையில் ஒன்றாரியோ மாகாண உளநலத்துறை இணை அமைச்சர் விஜய் தணிகாசலம் அவர்களால் மதிப்பளிக்கப்பட்டனர். ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையே கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக போர் நீடித்து வருகிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா உள்பட பல்வேறு நாடுகளும் முயற்சி செய்து வருவதோடு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுத உதவிகளையும் மேற்கொண்டு வருகிறது.
இந்த நிலையில் அமெரிக்காவின் போர் ஆயுதங்களை வைத்து அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி காசா மக்களை படுகொலை செய்து வருகின்றது. இந்த நிலையில்தான் 60 நாள் காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்கான நிபந்தனைகளுக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கின்றது. இதனை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இந்த தகவலை தனது சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் பதிவிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் படையினருக்கு இடையேயான போரில் பலஸ்தீனர்கள் ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் 60 நாள் காசா போர் நிறுத்தம் செய்வதற்கான நிபந்தனைக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கின்றது என ட்ரம்ப் கூறியிருப்பது முழு அளவிலான போர் நிறுத்தம் ஏற்படுத்துவதற்கான கதவுகளை திறந்துவிட்டதாக பார்க்கப்படுகின்றது. காசாவில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல்கள் மற்றும் படுகொலைகளை அரங்கேற்றி வருகின்றது. வைத்தியசாலைகள், பாடசாலைகள், வீடுகள் மற்றும் பிற மக்கள் நெரிசலான இடங்கள் நேற்று கடுமையான தாக்குதலினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. காசாவில் நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலில் 95 பேர் பலியாகியுள்ளதாக உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்களில் வடக்கு காசாவிலும் காசா நகரத்திலும் இருந்து 60 பேர் உள்ளடங்குகின்றனர். இதேவேளை காசாவின் 80% அதிகமானோர் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய இராணுவ கட்டுப்பாட்டில் காணப்படுகின்றனர். நேற்றைய தினம் காசாவின் கடற்கரையில் இஸ்ரேலின் ராக்கெட் தாக்குதலில் 24 பேர் கொல்லப்பட்டதுடன் மற்றும் 30 பேர் காயமடைந்திருக்கின்றனர். மத்திய காசாவில் உள்ள அல் அக்ஸா வைத்தியசாலை மீது பெரிய அளவிலான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் காசா நகரின் அல் வஹ்தா வீதிகளில் பாதசாரிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பில் 6 பேர் பலியாகியிருக்கின்றனர். கான் யூனிஸில் வீடுகள் பரவலாக அழிக்கப்படுவது தொடர்வதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இஸ்ரேலிய டாங்குகள் வடக்கு காசாவில் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருகின்றன. 18 பகுதிகளை காலி செய்ய இராணுவம் இறுதி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கியிருந்த 4 பாடசாலைகள் மீது நேற்று தாக்கப்பட்டிருக்கின்றன. கான் யூனிஸில் உள்ள உணவு விநியோக மையத்தின் மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் 13 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 50 பேர் காயமடைந்திருக்கின்றனர். எல்லாமாக நேற்றைய நாளில் மாத்திரம் மொத்தமாக 98 அப்பாவி பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கொண்டு வந்துள்ள வரி மற்றும் செலவு சட்டமூலத்திற்கு உலக பணக்காரரான எலான் மஸ்க் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றார். இதற்கிடையே இந்த சட்டம் மூலம் அமெரிக்க செனட் சபையில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து புதிய கட்சியை தொடங்குவேன் என்று எலான் மஸ்க் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் எலான் மஸ்க் மீண்டும் தென்னாப்பிரிக்காவுக்கே செல்ல வேண்டி இருக்கும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இதுகுறித்து ட்ரம்ப் தனது சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டுள்ளதாவது: ஜனாதிபதி தேர்தலில் எலான் மஸ்க் என்னை தீவிரமாக ஆதரித்திருந்தார். ஆனால் இவி வாகனங்களுக்கான நுகர்வோர் வரிச்சலுகையை ரத்து செய்ய வேண்டும் என்பதை நீண்ட நாட்களாக நான் கூறி வருகின்றேன். இது எலான் மஸ்கிற்கும் தெரியுமான விடயமாகும். வரலாற்றில் எந்த மனிதரையும் விட அதிக சலுகைகளை அனுபவிப்பது எலான் மஸ்க் தான். சலுகைகள் மட்டுமில்லை என்றால் எலான் மஸ்க் தென்னாப்பிரிக்காவுக்கே திரும்பிச் செல்ல வேண்டி இருக்கும் என்றும் பதிவிட்டிருக்கின்றார்.